திருவருள் செல்வமே கலைவாணி
திருவருட்செல்வமே தரும் கலை தெய்வமே அறம்பொருள் இன்பமிவை
அறமுறையில் பயவே.
அறம்பொருள் இன்பமிவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உனதருளே. அறம்பொருள் இன்பமிவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில்
ஓ
அறம்பொருள் இன்பமிவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உனதருளே. கருணை செய் சரஸ்வதியே
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வேலி
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வாணி கருணை செய்.
சரஸ்வதியே சரஸ்வதியே.
இயல் இசை நாடக தமிழும் மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் கலைஞர்கள் வாழ்விலும்
பல இயலிசை நாடக தமிழ மூட்டிலுள் இகவர சுகமில் எண்ணங்கள் வாழ்ந்திடும்.
அயன் திருநாவிலும் அயன் திருநாவிலும் அமரருள் உலகிலும் அயன் திருநாவிலும் அமரருள் உலகிலும் நிறைந்திருப்பவளே
அப்படியே இருந்திருப்பவானே
நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேலன் பாடு பத பொருளே. நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேலன் பாடு பத பொருளே. கருணை செய் சரஸ்வதியே
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வேலி
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகிழ்வாணி கருணை செய்.
சரஸ்வதி சரஸ்வதி சரஸ்வதி.
அவையில் வீற்றிருக்கும் எனது அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் என மனமார் நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எனது ஆசானான டி எம் பாலமுருகன் அவர்களின் பொற்பாதம் பணிந்து என் பணியை துவங்குகின்றேன். முருகா முகுந்தமாள் மருகா முன்னவனா மூத்தவனா அனைவருக்கும் முதல்வனாய் விளங்கும் கணபதிக்கு பின்பிறந்தவா முருகனே, செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஒரு கை முகன் தம்பியே, உம்முடைய தண்டைக்கால் எப்பொழுதும் மறவாத நம்பியே வாழும் இக்குறிஞ்சில கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்தாய். நம்பிக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்து நற்தமிழ் மொழியாய் அனைத்து மக்களும் என்னை செல்லமாக ஒவ்வொரு இல்லத்திலும் உள்ளவர்களில் உள்ளத்திலும் வள்ளி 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 என பெயர் பெறச் செய்து பற்பல வல்லுநர்களிடம் கல்வி பயின்று கற்றவரிடத்திலும் என்னை பெற்றவரிடத்திலும் சுற்றவரிடத்திலும் பேரும் புகழும் பெறச் செய்த கந்த பெருமானுக்கு நன்றி சொல்லத்தான் வேண்டும். மேலும் இக்குறிஞ்சிலுள்ள கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்து தத்தி தத்தி தாவி குதித்து விளையாடும் பிள்ளை பிராயம் கடந்து துள்ளி திரியும் பள்ளி பருவத்தில் கூட என்னை யார் நகைக்காத வண்ணம் வள்ளி என் பெயருக்கு தகுந்தாற்போல் பெரியவர் முதல் என்னில் சிறியவர் வரை யாரையும் பகைக்காத வாழ்வு கொடுத்த வடி வேலவா உன் பாதம் தொட்டு என் பணியை துவங்குகின்றேன் சுவாமி. அப்படியே இருக்கட்டும், சூப்பரா இருக்கு. குன்றக்குடி ஊரழகா. ஹலோ, ஆ எக்கோ மட்டும் சொல்லுங்க. குன்றக்குடி குன்றக்குடி ஊரழகா, குன்றாடும் வேலழகா, கொத்துமலர் தோப்புகள் அழகா, இந்த குறவள்ளி மாப்பிள்ளை அழகா, திருமுக வார்ப்பழகா, திருப்புகழ் கோப்பழகா, கந்த களை காப்புகள் அழகா, இங்கே வந்தாடும் காவடி அழகா, முருகன் கோயில் அழகா, அதை வணங்கும் வாழ்வும் அழகா, அழகு எல்லாம் அழகா, எங்க முருகன் போல அழகா, நிலமா நீரா அழகா, நெஞ்சில் முருகன் நினைவழகா,
குன்ற குடிவேல் அழகா,
குன்றாடும் வேலழகா, கொத்துமலர் தோப்புகள் அழகா, இந்த குறவள்ளி மாப்பிள்ளை அழகா, ஏறெடுத்து பாடுபடும் உழவரின் கையழகா, பூவெடுத்து உனை படைக்கும் பொன்மணி கதிரழகா, அறுவடை தொடங்கும் நல்ல மாதம் இங்கு தையழகா, தரிசனம் காண வரும் தைப்பூச நாள் அழகா, முருகன் கோயில் அழகா, அதை வணங்கும் வாழ்வும் அழகா, அழகு எல்லாம் அழகா, எங்க முருகன் போல அழகா, நிலமா நீரா அழகா, நெஞ்சில் முருகன் நினைவழகா,
ஆஹா குன்ற குடிவேல் அழகா,
குன்றாடும் வேலழகா, கொத்து மலர் தோப்புகள் அழகா, இந்த குறவள்ளி மாப்பிள்ளை அழகா, மக்கள் கோடி காக்கும் அந்த மன்னர்குடி மல்லி அழகா, வீரப்படை கைப்பிடித்த வீரக்குயில் மொழி அழகா, குன்றக்குடி போகும் அந்த காரைக்குடி வழி அழகா, குன்றக்குடி ஏறும் அந்த குன்றேறும் படி அழகா, படிக்கு படி அழகா, அதில் பாடி நடப்பது அழகா, காவடி ஆடுது அழகா, இங்க காணவே வந்தவர் அழகா, நிலமா நீரா அழகா, நெஞ்சில் முருகன் நினைவழகா,
ஆ குன்றக்குடி வேல் அழகா,
குன்றாடும் வேலழகா, கொத்து மலர் தோப்புகள் அழகா, இந்த குறவள்ளி மாப்பிள்ளை அழகா, திருமுக வார்ப்பழகா, திருப்புகழ் கோப்பழகா, கந்த கழ காப்புகள் அழகா, இங்கே வந்தாடும் காவடி அழகா, முருகன் கோயில் அழகா, அதை வணங்கும் வாழ்வும் அழகா, அழகு எல்லாம் அழகா, எங்க முருகன் போல அழகா, நிலமா நீரா அழகா, நெஞ்சில் முருகன் நினைவழகா, குன்றக்குடி குன்றாடும் வேலழகா, கொத்துமலர் தோப்புகள் அழகா, இந்த குறவள்ளி மாப்பிள்ளை அழகா.
குன்றக்குடி வேல் அழகா.
கந்தரை பணிந்த காரியம் துவங்கியிருந்தாலும் காஞ்சியிலே காமாட்சியாகும், மதுரையின் பதியிலே மீனாட்சியாகும், காசியிலே விசாலாட்சியா விளங்கும் அந்த மதுரை மீனாட்சியின் பொற்பாதத்தை பணிந்துவிட்டு என குப்பையை கூட கோபுரத்தில் வைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்கு அப்படின்னா என் தாய் மீனாட்சிக்கு மட்டுமே இருக்கு. இது மூணாவது நாள் அம்மா வந்து, ஆமா, அப்பேற்பட்ட சிறப்பான எந்த வாகனத்தை அப்படின்னா பூத வாகனத்துல இன்னைக்கு வந்திருக்காங்க. பச்சை நிற உடை உடுத்தி அவ்வளவு அழகா வந்திருக்காங்க. நம்மளுக்கு பாக்குறதுக்கு தான் ஒரு நாள் ரெஸ்ட் கிடைக்க மாட்டேங்குது, அம்மாவை போய் பாக்குறதுக்கு தான். ஏன்னா வந்து முத முத சித்திரை திருவிழா எப்போ நடந்துச்சு அப்படின்னா தைப்பூசம் அன்றுதான் சொக்கருக்கும் மீனாட்சிக்கும் திருமணம் நடந்துச்சு. நாயக்கர் காலத்துல மாத்தப்பட்டதுதான் சித்திரையில சொக்கருக்கும் மீனாட்சிக்கும் திருமணம். பாண்டியர் காலத்துலலாம் தைப்பூசத்துக்கு அன்னைக்கு தான் சொக்கருக்கும் மீனாட்சிக்கும் திருமணம் நடந்துச்சு. ஆனா எதுக்காக மாற்றப்பட்டுச்சு அப்படின்னா தை மாதம் அறுவடை நாள். அப்ப அறுவடை நாளுக்காக மீனாட்சி போவாளாம் சிந்தாமணிக்கு அறுவடை பண்றதுக்காக. பன்னெண்டு மாசமுமே திருவிழா நடக்கக்கூடிய சிறப்பான ஒரு கோயில் எது அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயம் மட்டும்தான். அப்பேற்பட்ட சிறப்பான ஆலயம். தை மாசத்துல அறுவடைக்கு போவாங்க அம்மா. அதே மாதிரி மார்கழி மாசம் இருக்குல்ல, அப்ப ஐயா மதுரை முழுவதுமே அரிசியை போட்டுக்கிட்டே வருவாரா. யாரு? சொக்கநாதர். படி அளக்குறாரு.
சொக்கநாதர்.
படி அளக்குறவர்னால சொக்கநாதர் தானே.
ஓ
அதான் சோத்துக்குள்ள வந்து சொக்க இருக்கான்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்? சோத்துக்குள்ள சொக்க இருக்கான்னு சொல்ற பழமொழி எதுக்காக அப்படின்னா சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. சோத்தை பார்த்தா அங்கேயே பாய விரிச்சு படுத்துப்பேன், அதுக்காக ஏன் சொன்னாங்க? அப்படி கிடையாது. ஐப்பசி மாதம் வர பௌர்ணமி என்று சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும். வருஷத்துக்கு ஒரு முறை தான் அன்னத்தினால சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த அன்னாபிஷேகத்தை பார்க்கிற எல்லாருமே சொர்க்கத்துக்கு போவதாக ஐதீகம். அதனாலதான் சோத்துக்குள்ள சொக்க இருக்கான்னு சொன்னாங்க. அப்பேற்பட்ட சிறப்பான அந்த மதுரை மீனாட்சியின் பொற்பாதத்தை பணிந்து விட்டு பணியை தூங்கினால் சிறப்பாக இருக்கும் என்பதால் பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி
அந்த பாண்டியன சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி.
பார்க்க வச்ச ராசாத்தி.
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி
அந்த பாண்டியன சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி.
பார்க்க வச்ச ராசாத்தி.
ஊரோரும் ஊருக்குள்ள ஆத்தா வந்தாடி தெருக்குள்ள
ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள
பூமால தோள் மீது போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி
அந்த பாண்டியன சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி.
பார்க்க வச்ச ராசாத்தி.
போடாத வேஷமெல்லாம் போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு பல மேடான பாதை.
இங்கே மேலான பாதையெல்லாம் கடந்தாரு.
போடாத வேஷமெல்லாம் போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு பல மேடான
இங்கே மேலான பாதையெல்லாம் கடந்தாரு.
மாறி போற மல்லுகட்ட துணிஞ்சாரு மகராசி கண்ண கண்டு பணிஞ்சாரு. ஊரோடும் தேரோடும் உறவாடும் ஒரு காட்சி மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் பிறந்தது. பல்லாக்கு குதிரையில் பவனி வரும் மீனாட்சி, அந்த பாண்டியனா சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி.
பவனி வரும் மீனாட்சி பார்க்க வச்ச ராசாத்தி.
வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமழை போடும் இது திருநாள் வண்ண பூந்தேரு.
ஒரு புல்தேரு போட்டதொரு திருநாளு.
வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமழை போடும் இது திருநாள் வண்ண
ஒரு புல்தேரு போட்டதொரு திருநாளு.
மாறாத அன்பு கொண்ட மகராசி மறையாத எண்ணம் கொண்ட மீனாட்சி. ஊரோடும் தேரோடும் உறவாடும் ஒரு காட்சி நினைச்சத முடிப்பா பாரு தடுக்கிற மனுஷன் யாரு? பல்லாக்கு குதிரையில் பவனி வரும் மீனாட்சி, அந்த பாண்டியனா சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி.
பவனி வரும் மீனாட்சி பார்க்க வச்ச ராசாத்தி.
ஊரோரும் ஊருக்குள்ள ஆத்தா வந்தாடி தெருக்குள்ள
ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள
பூமால தோள் மீது போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
பவனி வரும் மீனாட்சி.
அந்த பாண்டியனா சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி.
ஆஜாஜ ராசாத்தி.
ஊரோரம் ஊருக்குள்ள ஆத்தா வந்தாடி தெருக்குள்ள பூமால தோள் மீது போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள பவனி வரும் மீனாட்சி.
அந்த பாண்டியனா சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி.
ராசாத்தி.
அருமையான பக்கம் மேளம். நன்றி. கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். எல்லாம் ஹலோ.